நம்மில் சில பேர் சிறுநீரக பிரச்சனைகள் ஏற்படுவது உண்டு. அதாவது வந்து அவங்க யூரின் பாஸ் பண்றது பாத்தீங்கன்னா அடிக்கடிக்க போயிட்டு பாஸ் பண்ணிட்டு வருவாங்க. அதே நேரத்தில் அவர்கள் யூரின் பாஸ் பண்ணிட்டு வரும்பொழுது அந்த பாத்ரூம்ல வந்து ஒரு விதமான பேட் ஸ்மெல் இருக்கும். இது நமக்கே கஷ்டமாகத்தான் தெரியும். பேசிக்கா ஒருத்தர் அடிக்கடிக்க யூரின் போறாங்கன்னா அவங்களுக்கு டயபெட்டிஸ் இருக்கா என்றது பார்ப்போம். மேலும் வந்து அந்த யூரின் தொற்று இருந்தாலும் இது போன்ற அடிக்கடிக்க யூரின் பாஸ் பண்ணி வருவார்கள். அதாவது யூரினரி இன்ஃபெக்ஷன் என்று சொல்வார்கள். யூரினரி இன்ஃபெக்ஷன் என்றால் என்ன? அதாவது யூரின் சிஸ்டத்தை வந்து நம்ம எப்படி சொல்லுவோம்னா, கிட்னி, அதுல இருந்து ஃபில்டர் ஆகிற யூரின் வந்து யூரின் டியூப் யூரிட்டர்னு சொல்லுவோம். அது வந்து யூரின் பிளாடர், நீர் பை வந்து இறுதியாக அது வெளியேறும். இந்த ரீஜன்ல வந்து உங்களுக்கு ஏதாவது இன்ஃபெக்ஷன் தொற்று ஏற்பட்டால் அதை வந்து யூரினரி டிராக்ட் இன்ஃபெக்ஷன் என்று கூறுவோம். இது வந்து உங்களுக்கு எப்படி வந்துன்னா, சில நேரங்களில் நம்மளுக்கு ஜுரம் அடிக்கும், குளிர் ஜுரம், ஒரு சில்ஸ் அண்ட் ரைகர் மாதிரி இருக்கத்தான் செய்யும். ஸோ இதை நம்ம எப்படி உணர்வது என்று பார்த்தா, அடிக்கடிக்க யூரின் போவாங்க, யூரின் போனா ஸ்மெல் வரும், சில நேரங்களில் யூரின் போனா பிளட்டும் வரும், அடிவயிறு வலிக்கும், அப்புறம் நம்மளோட லாயின் ரீஜன்ல இங்க வந்து பெயின் எடுக்கத்தான் செய்யும். இதை கண்டுபிடிப்பது எப்படின்னு ஜெனரல் ஒரு யூரின் டெஸ்ட் வந்து பண்ணா ரொட்டீன் டெஸ்ட் பண்ணுவோம். அதுல பசல்ஸ் அதிகம் இருக்கான்னு பார்ப்போம். இரண்டாவது வந்து ஸ்கேன் பண்ணி பார்க்கலாம், அதுல ஸ்டோன் ஏதாவது இருக்குதான்னு பார்க்கலாம். மூன்றாவது வந்து அந்த யூரின் கல்ச்சர் டெஸ்ட் வந்து பண்ணி பார்க்கலாம், அதில் என்ன கிருமி இருக்கு, அதற்கு உண்டான ஆன்டிபயோட்டிக் எது என்று பார்க்கலாம். நீங்கள் வந்து ஹோம்மேட் செய்ய வேண்டியது என்னவென்றால், நல்லா வந்து காய்ச்சிய தண்ணீரை வந்து நன்றாக வந்து குடிக்க வேண்டும். ரெண்டாவது வந்து நிறைய ஃப்ரூட் ஜூசஸ் எடுத்துக்கலாம், இளநீர் போன்ற இது வந்து எடுத்துக்கொள்ளலாம். இந்த கல்ச்சர் ரிப்போர்ட் வந்த பிறகு நம்ம அதற்கு உண்டான சிகிச்சை, அதாவது டேப்லெட் போட வேண்டியது, சில பேருக்கு இன்ஜெக்ஷன் போட, சிவியாரிட்டி பொறுத்து பண்ணுவோம். இதை வந்து கம்ப்ளீட்டாக நீங்க ஒரு லாங் கோர்ஸ் ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா இந்த யூரின் ட்ராக்ட் இன்ஃபெக்ஷனை நம்ம முற்றிலுமாக குணப்படுத்தி விடலாம்.